நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் எதற்கு நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு என்ற பாடல் வரிகளில் உதாரணமாய் வாழ்ந்து வருகிறார் இந்த வாத்தியார் தவறுகளை தட்டி கேட்பதும் நல்ல செயல்களை தட்டி கொடுப்பதும் பாராட்டுவதும் இவரது இயல்பு திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் திரு கே ராஜன் அவர்கள்தான் சரி வாத்தியார்ன்னு சொன்னதால மகிழ்ச்சி பதினெட்டு வருஷம் நான் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சர் சென்னை கார்பரேஷன் ஸ்கூல்ல எயிட்டீன் இயர்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் அப்ப காங்கிரஸில் பேச்சாளர் வசதி இல்லாத போது பள்ளிக்கூடத்தை அஞ்சாவதுலேயே நிறுத்திட்டாங்க அம்மா படிக்க வைக்க முடியல அப்போ ஆறுரூபா சம்பளம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு காமராஜ் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழில் இலவச கல்வி கொண்டார் அப்போ ஒருத்தர் சொல்லி மறுபடியும் நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்கூலில் சேர்ந்தேன் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன் அது படித்து செகண்ட்ரேடு டீச்சர் ஆகி கார்பரேஷன் ஒர்க் பண்ணேன் அதனால் இப்போது முரளி சொல்லி நான் ஒரு ஆசிரியர் என்பதை சொன்னதாக நான் திரைப்பட தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் என்பதை விட ஒரு ஆசிரியர் என்பதிலே தான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான விழாவில் அற்புதமாக கலந்துக்கிட்டு ஜாக்கார் தங்கம் அரவிந்தராஜ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எளிமையான தான் கூட்டம் குறைவு தான் இருந்தாலும் மனசு நிறையவாக இருக்குது செந்தில் சுப்பிரமணியம் நாயாக அலைஞ்சு பார்த்தேன் எதுவுமே நடக்கலை சரி நாயை வச்சே படம் எடுத்துறேன் அப்படின்னு அவர் வச்ச துணிச்சல் இருக்கு பாரு நீ தான் ஒரு புரட்சி இயக்குனர் எல்லா நடிகர் பின்னால் போய் அவஸ்தப்பட்டு எல்லாரும் இந்த தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் எல்லாத்துலேயும் தான் இருக்காது நடிகர்கள் பின்னால் போய் அப்படி படம் எடுத்தவங்களாம் லாபம் அடைகிறாங்களாம் அதே யாராளமாக நஷ்டம் அடைகிறாங்க ஆனால் இரண்டு வாயில்லா ஜீவன்கள் உலகத்திலேயே நன்றியை சிறந்த உதாரண நன்றின்னு சொன்னால் நாயை தான் நமக்கு விடும் இந்த கிருத்திகா கார்த்திகா ரெண்டு நாய்கள் வைத்து பிரமாதமான ஒரு படத்தை பண்ணியிருக்கீங்க உங்கள் மனைவியே தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றி பெறும் திரையரங்குகள் இல்லாத ஓடிடியில் அற்புதமாக போகும் எனக்கு மொழி கிடையாது தமிழ் மொழி தான் பார்க்கணும்னு தெலுங்கு மலையாளம் இங்கிலீஷ் ஹிந்தி எல்லா ஆல் ஆல் லாங்குவேஜஸ் மொழி அவர் கிளிக் ஆகிடுச்சின்னு வச்சிங்க உங்கள் லைஃபே வேறு நல்லா இருப்பீங்க நாயை நன்றிக்கு சொல்லும் போதே காக்கை எதுக்கு சொல்லுவோம் ஒற்றுமை சாப்பாடு வச்சா காக்கான்னு கட்டி எல்லா காக்கையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிடும் காக்கை ஒற்றுமை நாய்க்கு நன்றியை விட ஒரு சின்ன கெட்ட குணம் இருக்குது நீ ஒரு சாப்பாடு விழுந்ததுன்னா நாலு நாய் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது பார்த்துருக்கல நாய்கிட்ட ஒரே ஒரு கெட்ட பழகம் அடுத்த நாயை சாப்பிட விடாது அது மனுஷங்கிட்ட இருக்கு இந்த மனுஷங்கிட்ட இருக்கிறது மற்றவன் சாப்பிடற விட தான் சாப்பிடணும் நினைப்பாங்க இன்றைக்கு மனிதர்களை விட மிருகங்கள் உயர்ந்திருக்கிறது மரம் மரம் சொல்கிறோமே மரத்துடைய தன்மை என்ன என்ன மரம் மாதிரி நிற்கிறேன் என்ன மரத்துக்கு இந்த மனிதனாவது உண்டா உலகத்தில் மரம் எல்லா வகையிலும் பயன்படும் நீங்க வாழை மரத்தை வச்சுங்க அடி முதல் முடி வரை தண்டு பூமியில் இருக்கிற தண்டு பயன்படும் அந்த வாழை தண்டு பயன்படும் வாழை நார் பயன்படும் வாழை இலை பயன்படும் வாழை காய் பயன்படும் வாழைப்பழம் பயன்படும் எல்லாமே அதே போல் வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம் என ஒரு பாட்டை பாட்டைப்படும் அந்த மாதிரி இந்த நாய் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு முன்னாள் தங்கம் சொன்ன மாதிரி நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு குழந்த தனியாக இருக்குது விளையாடிட்டுருக்கு வெளியே இந்த குழந்தை கடத்துகிற ஒருத்தர் அந்த குழந்தைய அப்படியே நைஸாக போய் தூக்கிட்டு நடக்கிறான் ஆனால் அந்த வீட்டு நாய் அந்த வீட்டு நாய் ஓடி போய் அவனை கடித்து கொதறி அந்த குழந்தையை காப்பாற்றுச்சு இப்போ ஒரு அஞ்சு நாள் ஆச்சு நான் பார்த்து ஆக நாயில் அவ்வளோ பெரிய நல்ல குணங்கள் ஒரு நாள் பழகிட்டா போதும் ஆனால் வேற ஆள் வந்தால் உள்ளே விடாது இதே சமயத்தில் ஒரு வருத்தத்தோடு ஒன்று நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன் என் உறவுக்கார தம்பி ஒருத்தருக்கான் அவனை கல்யாணம் ஆகி ஒரு குழந்த ரெண்டு குழந்தைங்க இருக்கு ஒரு அம்மா இருக்கு அம்மா வந்து தமிழ் புலவர் ரிட்டையர்டு அவங்களுக்கு இப்போ எழுபத்தஞ்சி எண்பது வயசு இருக்கும் தமிழ் புலவராக இருந்தால் ஆயிட்டாங்க அந்த அம்மா அந்த வீட்டில் இருக்காங்க இவ்வளோ காலமாக அவங்களுக்கு ஆசை வராமல் திடீர் ஒரு நாய் வாங்கி வளர்க்கணுன்னு புருஷ முண்டாட்டிக்குள்ள ஒரு ஆசை வந்தது அப்போது அம்மா கிட்ட சொல்கிற அம்மா ஒரு நாய் வாங்கிட்டு வர போகிறேன் அது ஃப்ளாட்டு ஒரு நாலு ரூம் ஒன்லி ஃபோர் ரூம்ஸ் ஒரு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமு சமையல் ரூமு ஹாலு அப்போ அம்மா சொல்கிறாங்க அப்பா வேணப்பா இருக்கிறதே ஃப்ளாட்டுப்பா நாய் ஓடி ஆடி விளையாடாது அப்புறம் ஒன்றுக்கு போ இல்லைம்மா வாங்கி தான் ஆகணும் அம்மா சொல்கிறாங்க எனக்கு ஆகாதரா வேணுங்க கடைசி அப்பையன் சொன்னான் பாருங்க ஏம்மா நாய் நான் வாங்குவேன் தாய் நீ இஷ்டர் தான் எங்க இரு வீட்டுக்கு போயிடுட்டான் சத்தியம் சார்து சத்தியம் ஆறு மாசம் ஆச்சு நாய் வேணுமா தாய் போயிடலாமா என்ன குணம் சார்து நொந்து போயிட்டேன் எப்படி நம்பி பிள்ளைங்களை வளர்ப்பீங்க எல்லாரையும் நான் சொல்ல விரும்பல ஏதோ ஒரு உதாரணம் இது கூட நடக்கூடாது தாயை சிறந்த கோயிலும் தாயை விட என்ன சார் அப்பா அம்மா விட உலகத்தில் என்ன இருக்குது எங்க கடவுள் தாய் தந்தையை விட கடவுள் ஏது அதனால் இந்த மிருகத்தை நம்பி படம் எடுத்திருக்கீங்க ராமநாராயண ஒரு பெரிய உதாரணம் சார் ஒரு நாய் ஒரு பசு ஒரு குரங்கு அவர் ஹீரோ ஹீரோயின் நம்புறத விட இந்த மாதிரி மிருகளை நம்பி எடுப்பார் சின்னப்ப தேவர் இவங்களாம் வெற்றி பெற்றிருக்காங்க பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க அதோடு கொஞ்சம் நடிகர்களும் கூட வச்சுக்குவாங்க நடிகர்களை வச்சு இந்த மிருகங்களை மிருகுகளை துணையாக வச்சு படம் பெற்று மிகப்பெரிய வெற்றி சின்ன பதேவர் எம்ஜிஆர் அப்படி பெரிய ஹீரோக்களை வச்சு ஒரு யானை புலிசிங்கன்னு எடுப்பார் இவர் நம்ம ராமநாராயண ஒரு நாய் ஒரு குழங்கு ஒரு பசு ஒரு சில ஹீரோக்கள் ஹீரோயினிகள் வச்சுட்டு கதையமைச்சு வெற்றி அறுபது எழுபது படத்துக்கு மேலே வெற்றி இந்த தம்பியை நான் நம்பி பத்திரிகை தம்பிகள் அற்புதமானவர்கள் அவர்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தூக்கி விட்டுருவாங்க உங்களுக்கு நல்லது எழுதுவாங்க இந்த கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பது இங்கே வந்திருக்கிற அருமை தம்பிகள் பத்திரிகையாளர்களை சேரும் நீங்கள் இந்த தம்பியை காப்பாற்றுங்கள் இந்த படம் வெற்றி பெற்றால் அவர் மேலும் பார்ட் டூ மாதிரி ஒரு படம் எடுக்க போகிறேன் அதில் ஆர்டிஸ்டன் சேர்த்து நியாயம் வச்சு எடுக்க போகிறேன்னு சொன்னார் அவங்க மனைவியை நம்பி தயாரிப்பாளர் போட்டிருக்காரு இந்த குடும்பம் இதுதான் உண்மையான கலை குடும்பம் இந்த குடும்பம் வெற்றி பெற வேண்டும் கிளவர் அற்புதமான புத்திசாலி டைரக்டர் செந்தில் சுப்பிரமணியம் அற்புதமாக இந்த படத்தை எடுத்திருக்கிறார் அதை நம்முடைய பத்திரிகையாளர்கள் பெரிதாக்கி மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் இது வெற்றி பெற இறைவன் அருள் வேண்டும் என விரும்பி வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இங்கே வருகை தந்தில் நடிகர் வெங்கையா பாலன் அவர்களை மேடை கலைக்கிறோம் அவருக்கு ஜாக்வா தங்கம் அவர்கள் சாலவை அணைப்பார்கள்